நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதகங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுத்து தான் நாங்கள் போடுறோம். இதில் மறுபடியும் தெளிவாக சொல்கிறோம், கேட்டுக்குங்க. உங்கள் பேர் போடுங்க. நாங்கள் பேர் வெளியிட மாட்டோம். இருந்தாலும் ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு வேணுமில்ல. டேட்டா, அதாவது name, date of birth, time of birth, place of birth, இதை போடுறீங்க பார்த்தீங்களா? இது போடும்போது ஊர் பேர் போடுறீங்க. நம்ம நேற்று ஒரு அன்பர் போடுறாரு, வடுகர்பேட்டைன்னு போடுறாரு. எது எங்கே தேடினாலும் கிடைக்கல, அது 2-3 இடத்துல காட்டுது. நான் எந்த ஊரை வச்சு நான் போட முடியும்? அதனால் ஒரு நியர்பை டவுன் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே அதை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை நீங்களே கொஞ்சம் இது பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தினமும் ஒரு ஆய்வினை மேற்கொள்கிறோம். நீங்கள் ரொம்ப வரவேற்பாக நல்லா ரொம்ப வரவேற்று பார்க்குறீங்க. இன்னும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சைதை ராஜா. வாங்க Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். 30/8/1994 பிறந்திருக்கார். 11:55 AM திண்டுக்கல்லில் பிறந்திருக்கார். ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு இதில் ஒரு 6, ஒரு 24, 30 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, அரசு வேலை எனக்கு எப்பொழுது கிடைக்கும், முயற்சி பண்ணிகிட்ருக்கார் போல். கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்குமா, எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறார். இவருடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து இதெல்லாம் வச்சு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது கேது பகவான் மேஷத்தில், சந்திரன் ரிஷபத்தில், செவ்வாய் மிதுனத்தில், சூரியன் புதன் சிம்மத்தில், சுக்கிரன் கன்னியில், குரு ராகு துலாத்தில், மாந்தி விருச்சகத்தில், சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது விருச்சக லக்னமாக வருகிறது. இப்பொழுது வளரும் லக்னம் என்பது இன்னைக்கு வயதின் லக்னம் கும்பம். இந்த கும்ப லக்னத்தினுடைய அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியிலே, அதாவது லக்னத்திலே இருக்கார். சூப்பர் இருக்கலாமா? சூப்பராக இருக்கார். சரி, என்ன அதில் நட்சத்திரம் போகும், செவ்வாய் ராகு குரு நட்சத்திரம் போகும். இப்போ அவிட்டம் 4ஆம் பாதம் போகுது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அவிட்டம் 3 முடிஞ்சு அவிட்டம் 4 போயிட்டுருக்கு.
அப்போது இந்த 10 ஆண்டு இயங்கக்கூடிய சனி பகவான் நல்ல நல்ல நிலையில் இருக்கார். அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் நட்சத்திர புள்ளி இயங்குகிறது. அது செவ்வாய் எங்கே இருக்கிறார்? 5ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார், ஒன்றும் குறை கிடையாது. 5ல் செவ்வாய் இருக்கும்போது சிறப்பு தான் அப்படின்னு சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, இவருக்கு வந்து முயற்சி பண்ணுறாரா அப்படின்னு பார்க்கணும். முயற்சி பண்ணணும் இல்லையா? முயற்சி என்பது 3ஆம் இடம். 3ஆம் இடத்து அதிபதி செவ்வாயாக இருந்தால் அவர் 5ல் தான் இருக்கார். அப்போது முயற்சி பண்ணுறார், கண்டிப்பாக முயற்சி பண்ணுறார். இப்போ வேலை அப்படின்னு பார்க்கும்பொழுது இவருக்கு 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு விருச்சிகம் மனை வருகிறது. இந்த விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய், அவர் வந்து எங்கே இருக்கார்? மிதுனத்தில் இருக்கார். அப்போது இந்த 10ஆம் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். இருக்கலாமா? இருக்கலாம், ஒன்றும் அதாவது இருக்கக்கூடாது. பட் இருந்தாலும் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. இருக்கக்கூடாதுன்னா கூட இந்த 10ல் என்ன நட்சத்திர புள்ளி எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து குரு முடிஞ்சு அனுச நட்சத்திர விசாகம் அனுசம் போயிட்டுருக்கு. இந்த அனுசத்தினுடைய அதிபதியே இவர் சனி பகவான் தான். அப்போது 10ஆம் வீட்டு நட்சத்திர புள்ளியினுடைய அதிபதியே சனி பகவான். அவரே வந்து 10ஆம் பார்வையாக 10 பார்க்குறார். லக்னாதிபதி ஆயிடுறார், 10ஆம் வீட்டு நட்சத்திர புள்ளியாகவும் ஆயிடுறார், அவரே அங்கே பார்க்குறார். அப்படின்னும் பொழுதும் இவரை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் பாருங்க, 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். இந்த குரு பகவான் லக்னத்தை பார்க்குறார், சிறப்பு. அதுக்கப்புறம் செவ்வாயையும் பார்க்குறார், சிறப்பாக தான் இருக்குது. அப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இவருக்கு இப்போ வேலை வாய்ப்பு அரசு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும், எந்த காலகட்டத்துக்குள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ அவிட்டம் 4 போகுது. அவிட்டம் 1 2 3 4. இந்த 4ஆம் இடம் என்பது ஏழ்விக்கு 10ஆம் இடமாகி போகுது. அப்போ D9 இங்கே தான் போகுது, நிகழ்காலத்தை காட்டுகிறது. அப்போது இவர் வந்து 29/7 29/7/2024க்குள்ள கண்டிப்பாக இவருக்கு அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுறார், அவருடைய முயற்சி சிறப்பாகவே இருக்குது. லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கார். மற்றபடி இந்த சூரியன் 7ல் இருக்கிறது சிறப்பு தான். அதனால் இவரை பொறுத்த வரலையும் வேலை வாய்ப்பு, அரசு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிட்டம் 4 D9 கரெக்டாக போகுது. 29/7/2024க்குள்ளே கண்டிப்பாக வேலை வாய்ப்பு, அரசு வேலை கிடைக்க நாமும் கடவுளை பிரார்த்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.